வணக்கம் மக்களே, நான் உங்கள் prince ASK. இன்னைக்கு வீடியோவில் KAIRAA KAIT COIN பற்றின தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் KAIT COIN பற்றின தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதில் சம்பாதிக்க தொடங்கிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே நம்மளோட வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம KAIT COIN வந்து பார்த்தீங்கன்னா அதர் exchange ஆன இன்டர்நேஷ்னல் exchange ஆன FIU certificate பெற்ற காயின் நேஷன் அப்படிங்கிற ஒரு exchange இல் லிஸ்ட் ஆகி ட்ரேட் ஆகுது. ஸோ அந்த கிராண்ட் லான்ச் ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் ஜனவரி 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆம்பூரில் அந்த ஒரு கிராண்ட் ஈவெண்ட் வந்து நடந்துச்சு. அந்த வீடியோஸும் ஃபோட்டோ கிளிப்பிங்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னா KAIRAA KAIT காயினில் 544வது நாளாக இன்றைக்கி நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்போது எந்த அளவுக்கு கம்பெனி ஸ்டாண்டர்டாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வச்ச KAIT காயினுக்கு தினசரி ரிவார்டாக எனக்கு காயின்ஸ் வந்து ROS வாலெட்டில் ஆட் ஆகிட்டு இருக்கு. அதை ஈஸியாக விற்று என்னால் பணமாக்கிக்கவும் முடியுது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட இதில் 29,267 காயின் வந்து நான் சம்பாரிச்சிருக்கேன். அதனுடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80,000க்கு மேலே வரும். ஸோ அந்தளவுக்கு வருமானம் சம்பாதிச்சதுனால தான் இதை பற்றி நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். மந்த்லி 4% இன்கம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நம்ம ஏற்றுக்கணும். ஏன்னா அதிகமாக தந்தாங்கன்னா எப்படி தர முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஸோ நமக்கு ஒரு ஸ்டாண்டர்டாக லாங் டைம் நல்ல கம்பெனி கிடைச்சா நாமளும் சம்பாதிக்கலாம், நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் சம்பாதிக்க வைக்க முடியும். ஸோ அப்படி ஒரு ஜென்யூனான ட்ரஸ்டடான ஒரு பிளாட்ஃபார்ம் பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ப்ளே ஸ்டோர்லேயும் நம்மளுடைய KAIT ஸ்டேக்கிங் ஆப் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு உடனே மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா நிறையா பிளேலிஸ்ட் ஓப்பன் ஆகும். அதில் KAIRAA KAIT காயின்கிற பிளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதை பற்றின A to Z தகவல் நீங்கள் வந்து இதில் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே மோருங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லென்த்தாக ஓப்பன் ஆகும். அதில் KAIT காயினோட ரெஜிஸ்டர் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களும் இன்னிலேருந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தெரியலனா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் சம்பாதிக்க ஆரம்பிங்க. அதுக்கு கீழவே என்னுடைய காமனான குரூப்போட லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். WhatsApp community, Telegram channel, WhatsApp channel, அது எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம அதில் போஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். காயின் வந்து பார்த்தீங்கன்னா ஓன் கைரா exchange இல் மட்டும்தானே லிஸ்ட் ஆகிருக்கு அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போது நம்ம தைரியமாக வந்து சொல்ல முடியும், எக்ஸ்ட்ரா அதர் ரெண்டு exchange இல் வந்து இப்போ லிஸ்ட் ஆகிருக்கு. டெக்ஸ்ட்ரேட் அப்படிங்கிற ஒரு exchange லையும் வந்து லிஸ்ட் ஆகிருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா FIU certificate பெற்ற காயின் நேஷன் அப்படிங்கிற இன்டர்நேஷ்னல் exchange லையும் வந்து லிஸ்ட் ஆகி ட்ரேட் ஆகுது. ஸோ இன்னும் மேலும் மேலும் வந்து கம்பெனி வளரும்போது எல்லா exchange லையும் வந்து லிஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ மெயினாக கிரிப்டோவுக்குன்னு ஆஃபீஸ் உள்ள முதல் கிரிப்டோ காயின்னா நம்ம KAIT COIN மட்டும்தான். தமிழ்நாட்டில் 11 இடங்கள்ல ஆஃபீஸ் இருக்குது.
கேரளாவில் திருச்சூரில் ஆஃபீஸ் இருக்குது, ஆந்திராவில் சித்தூரில் ஆஃபீஸ் இருக்குது. 24x7 நமக்கு சப்போர்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்? ஸோ எல்லாமே வந்து நம்ம டீமில் வரவங்களுக்கு A to Z நம்ம சொல்லித்தர போகிறோம். கிரிப்டோனா என்னன்னு தெரியலனாலும் ஈஸியாக நீங்கள் இதில் வந்து சம்பாதிக்க முடியும். அதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்குது. தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். KAIRAA KITE COIN வந்து பார்த்திங்கன்னா காயின் நேஷன் அப்படிங்கிற ஒரு exchange இல் வந்து லிஸ்ட் ஆகிற கிராண்ட் லான்ச்சை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஸோ அந்த கிளிப்பிங்ஸை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள்.
ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحمل.
With a huge round of applause, may I call our chief guest of the evening to please come on stage with a huge round of applause, team. May I call my partner in crime, Adil, to come on stage as well. It's an honor to have him here and a small felicitation just to make his presence felt here.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through. Flying, get on board.
We're smiling on
And how we can use the crypto exchange to procure, buy, sell the crypto. The next 1 minute we will spend here to understand simple and basic operations of an exchange. And this is what Coin Nation will be doing in future.
சொல்கிறாங்க.
And this is video is only for you to understand our nature of business. So team, can I have a video explaining about exchanges?
Dangerous times, don't fly too high. Be sure to keep the ground in sight. Fly forever if you keep it tight. Love the world, but keep the sky on your mind. Flying, get on board. We're smiling on top of the world. Flying, get on board.
So இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம கைட் காயின் வந்து பார்த்தீங்கன்னா காயின் நேஷன் அப்படிங்கிற இன்டர்நேஷ்னல் exchange இல் வந்து லிஸ்டான கிராண்ட் லான்ச்சை தான் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.